வணக்கம். நான் ஸ்ரீ பிரசாத், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் அகில இலங்கை இளைஞரணி செயலாளர், திருகோணமலை மாவட்ட செயலாளர். நாங்கள் இன்றைய இந்த ஊடக சந்திப்புக்கு அழைப்பு விடுத்ததென்ற நோக்கம், திருகோணமலை மாவட்டத்தில் எதிர்வருகின்ற பாராளுமன்ற தேர்தலை தமிழ் மக்கள் திருகோணமலை சமூகம் சார்ந்து எதிர்கொள்கின்ற போது அந்த பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை பெற்றுக்கொள்வதற்கு திருகோணமலை சமூகத்தைச் சேர்ந்த அனைவரும் ஒற்றுமையாக இந்த தேர்தலில் போட்டியிட்டு ஒரு பாராளுமன்ற ஆசனத்தினையேனும் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற கருத்துருவாக்கம் திருகோணமலை மக்கள் மத்தியில் காணப்படுகின்றது. அந்த அடிப்படையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வழமை போல சைக்கிள் சின்னத்தில் வடகிழக்கு தமிழ் தேசம் முழுவதிலும் தேர்தலில் போட்டியிடுகின்றது. அதே போல திருகோணமலை மாவட்டத்தில் மாத்திரம் திருகோணமலையின் அரசியல் இருப்புக்காகவும் திருகோணமலையினுடைய பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காகவும் சிவில் பிரதிநிதிகள் தமிழ், அதாவது திருகோணமலை மாவட்டத்தில் இந்த பாராளுமன்ற ஆசனத்தை நாம் ஒற்றுமையாக அடைய வேண்டும் என்று நினைக்கின்ற தமிழ் தேசியம் சார்ந்த அல்லது இந்த தமிழினத்தின் இருப்புக்காக பாடுபடுகின்ற சிவில் பிரதிநிதிகளுடனும் புத்திஜீவிகளுடனும் அதே போல இந்த சிவில் கட்டமைப்புகளை சார்ந்த ஒரு இந்த தேசியத்தில் உறுதியான நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய பிரதிநிதிகளை இணைத்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அவர்களுடன் இணைந்து தேர்தலில் போட்டி போடுவதற்கு தயார் என்கின்ற அந்த செய்தியை நாங்கள் திருகோணமலை தமிழ் சமூகத்துக்கு சொல்ல விரும்புகின்றோம். அதாவது இந்த ஒற்றுமை என்பது இந்த திருகோணமலைக்கு கிடைக்கப் போகின்ற பாராளுமன்ற ஆசனம் அடுத்த பாராளுமன்ற தேர்தலிலும் கூட தமிழ் மக்கள் அந்த பாராளுமன்ற ஆசனம் தவறவிடப்படும் என்ற ஒரு எண்ணக்கருவு இல்லாதவர்களாக ஒரு நீண்டகால எதிர்காலத்தை தமிழ் திருகோணமலையில் தமிழர்களுக்கு உருவாக்கக்கூடிய ஒரு ஆசனமாக உருவாக்கப்பட வேண்டுமாக இருந்தால் கடந்த 15 வருடமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்கின்ற பெயரில் இந்த வயோதிபர்களுடைய அரசியல் நடவடிக்கைகள், தமிழ் தேசிய விரோத நடவடிக்கைகளால் ஏமாந்து போயிருக்கின்ற தமிழ் மக்கள் இந்த முறை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பலப்படுத்துவதோடு இந்த சிவில் மக்களும் இணைந்து இந்த தேர்தலில் இணைந்து போட்டியிட்டு திருகோணமலைக்கான அந்த ஆசனத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கட்சியினுடைய திருகோணமலையில் நமது நிலைப்பாடு. இதை மிக தெளிவாக நாங்கள் இதை விளங்கப்படுத்த வேண்டிய ஒரு விடயம் இருக்கின்றது. பொது கட்டமைப்பு என்று சொல்லி கடந்த ஜனாதிபதி தேர்தலில் இறங்கிய தரப்புகளுடன் எந்த இடத்திலும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இணைந்து தேர்தலில் போட்டியிடாது. அதே போல இந்த 14 வருடங்களாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்கின்ற பெயரிலும் இணைந்து பயணித்த எந்த தரப்புகளுடன் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இணைந்து பயணிக்காது.
ஒற்றுமை என்பது கட்சி தலைவர்கள் இணைப்பது மாத்திரமல்ல, திருகோணமலையில் இருக்கிற அத்தனை தமிழ் மக்களையும் இணைப்பதுதான் ஒற்றுமை. அந்த ஒற்றுமை தலைவர்களுக்குள்ளே இணைத்து உருவாக்கப்படுமாக இருந்தால் எதிர்வரும் காலங்களில் தமிழ் தேசிய தலைவர்களாக இன்னும் பலர் புதுசு புதுசாக உருவாகி, இன்றைக்கு 10 பேர் இருக்கிற இடத்துல நாளைக்கு 20 பேர் அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் ஒற்றுமையாக்க வேண்டிய பணி திருகோணமலை தமிழ் சமூகத்துக்கு இருக்கு. அதனை உடனடியாக நிறுத்தி கொண்டு தமிழ் மக்களை ஒன்று திரட்டி ஒற்றுமையாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அந்த சிவில் பிரதிநிதிகளுக்கும் வாய்ப்பு தர தயாராக இருக்கின்றது. அவர்களோடு இணைந்து நாங்கள் இந்த தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும் என்பதுதான் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய கோரிக்கை.